6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்கன்னே சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் இருப்பாங்க, ரொம்ப அதிகாரத்தன்மையாகவும் இருப்பாங்க. எல்லாரும் இவங்க கிட்ட அன்பாக பேசணும், பழகணும் அப்படின்னு நினைப்பாங்க. நல்ல சுவையாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. சாப்பாட்டு பிரியர்னு கூட சொல்லலாம். சகல ஐஸ்வர்யங்களையும் சுகபோகங்களையும் அள்ளி தருவது இந்த 6ஆம் நம்பர்னே சொல்லலாம். ரொம்ப இளமையாகவும் இருப்பாங்க. இவங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா அதிகமாக உணவு தொழிலாக கூட இருக்கலாம். இவங்க கலைத்துறையிலையும் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. கலைத்துறையில் அதிகமாக வெற்றி பெறுபவர்கள் இந்த 6ஆம் எண்ணில் இருக்கவங்களா இருக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இராணுவம், போலீஸ் இதுலலாம் அதிகமாக இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்னதான பிரியர்னே சொல்லலாம். 100 பேரை வச்சு வேலை வாங்குறாங்கன்னா அது 6ஆம் தேதிக்குரியவங்களா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதிகமான ஆட்களை வச்சு வேலை செய்கிறவங்க இந்த 6ஆம் தேதியில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவங்களும் இவங்க கிட்ட கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. டயத்துக்கு கரெக்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க. ரொம்ப அறுசுவை பிரியர்னே சொல்லலாம். அன்னதானமும் போடுவாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் பிரச்சனை நிறையா இருக்கும். இவங்க முகத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் இருக்கும். ஒரு இடத்துக்கு தன்னை தகுந்தாற் போல மாற்றிக்கொள்வது இந்த 6ஆம் இடம்னே சொல்லலாம். அறிவாளிகளாகவும் இருப்பாங்க இந்த 6ஆம் நம்பர்காரவங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஞானிகள்னு சொல்லலாம். ஒரு கூட்டு குடும்பத்தில் அதிகமாக இருக்கிறவங்க இந்த 6ஆம் நம்பராக தான் இருக்கும். கூட்டு குடும்பம் இல்லைனாலும் பக்கத்தில் இப்போ மாமா வீடு, சித்தப்பா வீடு இந்த மாதிரி சுற்றி அவங்களோட ரிலேட்டிவ் வீடாக இருந்துச்சுன்னா இந்த 6ஆம் நம்பருக்குரிய வீடாக தான் இருக்கும். 6ஆம் தேதினாலே நல்ல ருசியாக சாப்பிட்ணும் அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுவாங்க. அதாவது ஆர்டர் போடுவாங்க, இப்படி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நிறைய ஆர்டர் போடுறவங்க இந்த 6ஆம் நம்பருக்குரியவங்க தான். இவங்களோட ஹெல்த்தை வந்து பார்த்திங்கன்னா 6 வயசு வரையும் ரொம்ப கரெக்டாக பார்த்துக்கிறணும். இவங்க அதில் 60% பேர் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டிருப்பாங்க. இவங்களுக்கு வாகன யோகம் நிறைய இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா லக்ஸரி கார்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. தாய் தந்தையை பிரிஞ்சு வாழ்கிறவங்க இந்த 6ஆம் தேதியில் பிறந்தவங்கன்னே சொல்லலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா எதையுமே ஒரு சேலஞ்சாக தான் எடுப்பாங்க. ஒரு சின்ன கேம்னா கூட அதில் சேலஞ்ச் வச்சு அதில் நம்ம வின் பண்ணணும் அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்பாங்க. இவங்களுக்கு அதிகமாக வாடகை வருமானம் வரும். இவங்களுக்கு பெரிய அளவு சொத்துக்களும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை வந்து பிறந்தா இவங்களுக்கு இன்னும் விசேஷம்னு கூட சொல்லலாம். 6ஆம் தேதியில் பிறந்தவங்க வெள்ளிக்கிழமையில பிறந்திருந்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு சிறப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லை, சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அவர்களுக்கு மிக வளர்ச்சிகள் இருக்குன்னு சொல்லலாம். நிலையான உத்தியோகம் இவங்களுக்கு இல்லைன்னே சொல்லலாம். இவங்களுக்கு வந்து ஒரு பதவி, மிகப்பெரிய பதவி வந்துட்டு அதில் வந்து அவங்க சரியா இல்லைன்னா அந்த பதவியை கூட இவங்க இழக்க நேரிடலாம். இந்த பதவி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டு வரவங்களும் இந்த 6ஆம் தேதியில் பிறந்தவங்களே சொல்லலாம். அதிகமாக இருக்கும். ஏன்னா இவங்க ஆடம்பர செலவுகள் அதிகமாக பண்ணுவாங்க. அதுவும் இவங்க வந்து கோசாலை வழிபாடு வந்து இயற்கையாகவே பண்ணுவாங்க.
மழை நீருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னே சொல்லலாம். இவங்களுக்கு சர்க்கரை நோய் வரும். இவங்க ஒரு மிகப்பெரிய முருக பக்தர்னே சொல்லலாம். உயர்கல்விக்கு இடமாற்றம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. 6ஆம் தேதியில பிறந்த பெண்களாக இருந்தாங்கன்னா இவங்களுக்கு கர்ப்பப்பை பிரச்சனை உண்டு. 6ஆம் தேதியில பிறந்தவங்க ஸ்ரீரங்கம் மகாலட்சுமியை வழிபடுறது ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.